ராமலிங்கா அபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பரம் ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அவ்வாறு வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் திருவடி பெருமை என்ற தலைப்பில் முதல் பாடலில் திருவாளர் கனகசபை திருநடம் செய்தருள்வார், தேவர் சிகாமணி எனக்கு திருமாலை கொடுத்தார், உருவாளர் அருவாகி ஒளியாகி வெளியாய் ஓங்குகின்றார் என்னுடைய உயிர்த்தன்மையவர். அவர்தம் பெரு வாய்மையை திறம் சிறிதும் பேச முடியாதே, பேசுவதார் மறைகளெல்லாம் கூசுகின்றனதென்றால் துருவாமல் இங்கனக்கு கிடைத்ததை என் சொல்வேன், சொல்ல வல்லாத சுகம் தோன்றுவது என் தோழி என இப்பாடலை நம் பெருமான் பதிவு செய்கின்றார். இருள் மருள் தெருள் அருள். உயிருக்கு உயிரான ஆன்மாவை பற்றிய துன்பம் இருளாமை. ஆணவம் எனது எனும் சிறுவிதை ஆழமரமாகி விருப்பு காரணமாக நான் தேடியது கார், பங்களா, சொத்து, சுகம் எல்லாம் உரிமை கொண்டாடுகிறது. இந்த உரிமை என்றும் அழியக்கூடியது. ஆனால் இந்த உரிமையை உடைமையாக்க உண்மையான தன்னுள் அறிவை தான் அறியாது தானே கட்டு இருளை சேர்க்கிறது. ஆக இந்த உரிமையை உடைமையாக்க ஜீவகாருண்யம் செய்தே ஆக வேண்டும். கர்மா கண்மம் என்பது நாம் செய்த நல்வினை தீவினையின் தொகுப்பு. இது யாவும் காற்றின் இயக்கம். மனம் விதித்தன செய்யும் போது விளக்கினை தானே ஒளியும். அவ்வாறு ஒளிய ஒளிய தீவினை குறைய நிறைய வாய்ப்புகள் உள்ளது. மாயை பிரபஞ்சம் அழியும் பொருளை, இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அழியும் பொருளை மெய்யென நம்பி நாம் அதில் மயங்கி தோன்றுதலும் மறைதலும் ஆகும். மாமாயை விருப்பு அதிகமாக அதிகமாக அதிலே மோகித்து உள்ளொளி குறைய குறைய அறிவு குன்றிவிடுகிறது. துரோதாயி எனும் அறியாமை அறிவுக்கு உரிய பொருள் விருப்பு காரணமாக குறைய குறைய ஆன்மா வெளியேற முடியாதபடி இருளில் சிக்கியது. உயிரை பற்றிய துன்பம் கூட கூட உயிருக்கு உயிரான ஆன்மா ஒன்று அறியாமல் வாழ்ந்து மறைந்து போகிறது. அவ்வாறு மறைய விருப்பு காரணமாக இருக்கிறது. காமம் இக்கு பிளஸ் ஆ கா உயிருக்கு உரான ஆ என்ஜான் உடம்பில் மகர மெய்யான உயிர் இம் ஆ பிளஸ் உ பிளஸ் இம் ஆ மலர்ந்தது, உ குவிந்தது, இம் மூடி மறைகிறது. இந்த விருப்பமாகிய காமம் மலர மலர எண்ணத்தில் குவிந்து அனுபவமாகி அனுபவமாகி மறைகிறது. ஆக ஒரு குழந்தையை உண்டாக்கக்கூடிய உயிர் பொருள் குறைய குறைய உள்ளொளி குறைய குறைய கோ எனும் இறைவன் பா எனும் பகர வடிவ குழியில் எட்டும் இரண்டும் பத்தாகிய ஆன்ம இயக்க இந்த ஜீவன் இயங்குகிறது. ஆ பிளஸ் உ பிளஸ் இம் ஓம் எனும் காற்றால் தான் இந்த ஜீவன் இயங்குகிறது என அறிய முடியாமல் உள்ளொளி குறைய குறைய உள்ளிருந்து கோபக்கனலாக கக்கிறது கக்குகிறது. அது கோபமாகிறது. இதனை நம் பெருமான் நெடுங்காம கடலை நீந்தும் வகை அறியேன் என்பார். நீந்த பர உபகாரத்தால் பலகாலம் தினசரி பசியிலிருந்து வாடும் பல உயிரை நாம் காப்பாற்ற காப்பாற்ற நம்முள் உள்ள உயிர் பொருளை உபகார சக்தி காப்பாற்றும். மற்றும் நம் பெருமான் நித்திய கரும விதி, சிறப்பு விதி, பொது விதியில் நம் ஐயா நாம் மேலேற பல விவரங்கள் பதிவிட்டுள்ளார். மேலும் உரைநடை பகுதி நூற்றி இருபத்தி ரெண்டாம் பக்கம் நூற்றி ஏழாம் தலைப்பில் தேகம் நீடிப்பதற்கு தீப பிரமாணம் வழங்கி நூற்றி எட்டாவது தலைப்பில் நம்மை நஷ்டமிட செய்வன நான்கு என கூறி தெளிவு செய்கின்றார். மோகம் விரும்பி அனுபவித்த இன்பத்தை திரும்ப திரும்ப அனுபவிப்பது, அதிலிருந்து வெளியே வர முடியாமல் அதிலேயே மோகித்து விடுவது மோகம். மதம் கல்விச்செருக்கு, குலச்செருக்கு, செல்வச்செருக்கு, வீரச்செருக்கு கொண்டு தன்னை போல்தான் பிறரும் என்ற எண்ணம் தோன்றாது பிறரை அலட்சியம் செய்வது. மாச்சரியம் பொறுக்கும் தன்மை இழந்து பொறாமையாக மாறுவது. அறம் செய்தவன் பொருள் பெற்று இன்பம் அனுபவிக்கிறான். நாம் செய்த முன் நாம் செய்யவில்லை முன்போது முன்பு அறம், இப்போதாவது செய்வோம் என தன்னில் தான் பொறுக்கும் தன்மையை பெற வேண்டும். இது மாச்சரியம். கொலை பெருநெறியில் உயிர்கொலையும் புலைப்பசிப்பும் உடையவரெல்லாம் உறவினத்தார் அல்லர் என்கின்றார் நம் பெருமான். ஆக அகவினத்தாராகி கொல்லாவிரதம் கடைபிடிக்க படைபிடிக்க பற்பல அக அனுபவம் உண்டாகும். உடலை பற்றிய துன்பம், பசி, தாகம், பிணி, இச்சை, எளிமை, பயம், கொலை.
அறமீறாது உழைத்து தான் தேடிய பொய்ப்பொருளை தன் குடும்ப தேவை போக தன் தரத்துக்கு தக்கவாறு தினசரி தடைபடாது காலம் உள்ளவரை ஜீவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடாக்கி நாம் செயல்பட செயல்பட உடலை பற்றிய துன்பம், உயிரை பற்றிய துன்பம், உயிருக்கு உயிரான ஆன்மாவை பற்றிய துன்பம் நீங்கி உள்ளொளி ஓங்கும். இதையெல்லாம் சொல்லலாம் எனும்போது பெண்மைக்குரிய மனம் வெட்கம் உண்டாகி என்னை இழுக்கிறது என்கின்றார். இருந்தாலும் ஏன் உரைத்தேன் எனில் இரக்கத்தால் எடுத்துரைத்தேன். நான் அடைந்த பயனை நீங்களும் அடைய வேண்டுமென என்கின்றார் நம் ஐயா. மேலும் இருட்பெரும் மலம் முழுவதும் தவிர்ந்திற்றன, மருட்பெரும் கன்மமும் மாயையும் நீங்கின, தெருட்பெரும் சித்திகள் சேர்ந்தன, என்னுள்ளத்து அருட்பெருஞ்சோதி என் அன்பிற் கலந்தே என பாடலில் பதிவு செய்கின்றார். மருளாத ஆகமங்கள் மறைகளெல்லாம் மருண்டனவே. இதனை அடுத்த பதிவில் பார்ப்போம். ராமலிங்காபயம். திருச்சிற்றம்பலம்.